குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. வரக்கூடிய தை மாதம் சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் தர இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் அந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். தை மாத துவக்கத்தில் என்ன கிரக அமைப்பு சிம்ம ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன், ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் புதன், ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன், ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு, ராசிக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழல். சிம்ம ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்வை பரிபூர்ணமாக இருக்குது. இப்போ குரு வக்ர நிவர்த்தி ஆகி பார்க்குறார். அப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருமா இல்லை தீராதா? அல்லது செவ்வாய் இப்போ பயிற்சியாகி உச்சம் அடையக்கூடிய ஒரு சூழல். அப்போ செவ்வாய் பயிற்சினால சிம்ம ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துடலாம். பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதம் சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய 3 கிரகங்கள் பயிற்சி ஆகுது. ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுது. அது என்ன விவரங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். தை மாதம் 4ஆம் தேதி 18/1/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 3, 10க்கு அதிபதி ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு சுக்கிரன் வந்து அமரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. தை மாதம் 4ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான தனுசு ராசிக்குள்ளே வந்துட்டார் அப்படின்னா தை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் தனுசு ராசியில தான் இருக்கிறார். அதாவது 11/2/2024 வரைக்கும். ஆனால் 11/2/2024 அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா மறுபடியும் சுக்கிரன் உங்களுடைய 5ஆம் இடமான தனுசு ராசிலேருந்து 6ஆம் இடமான மகர ராசிக்கு பயிற்சி ஆயிடுறார். மாத இறுதியில் மறுபடியும் சுக்கிர பயிற்சி இருக்குது. அப்போ சுக்கிரன் இந்த மாத துவக்கத்தில் விருச்சிகத்தில் இருக்கிறார், அதுக்கப்புறம் தனுசு ராசிக்குள்ளே வர்றார். எகைன் இந்த மாத கடைசிங்கும் போதே மகர ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். இப்போ 3 மாற்றங்கள் இந்த மாதம் நடக்குது சுக்கிரனுக்கு. இரண்டாவதா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 2, 11க்கு அதிபதி. எல்லா விதத்திலையும் வருமானத்தை பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் நல்கக்கூடிய கிரகம் சிம்ம ராசிக்கு புதன் தான். இந்த புதன் பகவான் என்ன பண்றார் அப்படின்னா இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். வரக்கூடிய தை மாதம் 18ஆம் தேதி 1/2/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போகிறார். 2ஆம் அதிபதி 6ல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்ல விஷயம்தான். அப்போது புதனுடைய பயிற்சினால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம்.
அடுத்ததாக தை மாதம் 22ஆம் தேதி 5/2/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 4, 9க்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்தார். பரிவர்த்தனை யோகத்தில் குரு செவ்வாய் நல்லா பலமாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அதையும் தாண்டி இப்போ தை மாதம் 22ஆம் தேதி சனியினுடைய வீடான மகர ராசிக்குள்ளே செவ்வாய் பயணிக்கிறார், பயிற்சி ஆயிடுறாரு. செவ்வாய் மகரத்துக்குள்ளே போகும்போது செவ்வாய் உச்சமாகிறாருன்னு அர்த்தம். சனி வீட்டில் தான் செவ்வாய் உச்சம். இப்படி செவ்வாய் உச்சமாகக்கூடிய ஒரு காலகட்டம். 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியுமான செவ்வாய் ராசிக்கு 6ஆம் பாவத்தில் உச்சம் பெறதால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த செவ்வாய் பயிற்சியை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ பதிவு இன்னும் 2-3 நாளில் பதிவு பண்ணிடுவேன். அதை தெளிவாக கேட்டு பயனடைஞ்சுக்கங்க. அது என்னென்ன ராசிக்கு எப்படி அப்படிங்கிறத ரொம்ப கிளியர் கட்டாக வெறும் செவ்வாயை மட்டுமே வச்சுட்டு எல்லா ராசிகளுக்கும் பேசியிருக்கு, பார்த்துருவோம். இப்போது இந்த கிரக பயிற்சியினால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல சூரியன் மாத துவக்கத்தில் தை மாதம் 1ஆம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான மகர ராசிக்குள்ளே போயிடுறாரு. இந்த மாதம் முழுக்க தை மாதம் முழுக்க மகர ராசிக்குள்ளே தான் சூரியன் இருக்கார். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு ராசி அதிபதி, லக்ன அதிபதி. சுய ஜாதகமாக இருந்தால் நீங்கள் தான் சூரியன்னா, நீங்கள் தான் அந்த ஜாதகத்தில். நீங்கள் சிம்ம ராசியோ சிம்ம லக்னமாக இருந்தீங்கன்னா சூரியன் உங்களை அப்படியே வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பார். சூரியனுடைய காரத்துவங்கள் தான் உங்கள்கிட்ட அதிகமாக வெளிப்படும். அப்போது அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நோய் எதிர்ப்பு கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவத்துக்குள்ளே போய் உட்கார்றாரு. நோய் எதிர்ப்பு கடன் அப்படிங்கிற பாவத்தில் போய் உட்காரும்போது நீங்கள் எதிர்ப்புகளை தேடி போகிறீங்க, நோயை தேடி போகிறீங்க, கடனை தேடி போகிறீங்க. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டாகுமானா கண்டிப்பாக உண்டாகும். அதே போல் 6ஆம் இடம் நோய் எதிர்ப்பு கடனை மட்டும் சொல்லலை, உத்தியோகத்தையும் சொல்லுது. நல்ல உத்தியோகம் கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் எடுக்கிறீங்க, அந்த முயற்சி உங்களுக்கு முழுக்க பலிதமாகுது. நல்ல வேலை, நல்ல உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, உத்தியோகத்தில் நல்ல கௌரவம் கிடைக்கும். என்னதான் சூரியன் உங்களோட ராசி அதிபதியாக இருந்தாலும் அவர் ஒரு பாவகிரகம், அரை பாபர்னு சொல்லக்கூடிய சூரியன். இப்போ சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது எதிர்ப்புகளை போராடி ஜெயிக்கக்கூடிய வல்லமையை உங்களுக்கு கொடுக்குது. போட்டித் தேர்வுகள் எதுவாக இருந்தாலும் சரி, வெற்றி உங்களிடமே, ஜெயிச்சிருவீங்க. நினச்சதை நினச்சபடி நடத்தி காட்டணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப போராட்ட குணமான ஒரு அமைப்போட இருந்து அங்கே ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா அங்கே சூரியனுடைய நட்சத்திரமான உத்தராட நட்சத்திரம் அங்கே இருக்குது.
இப்போது கண்டிப்பாக சூரியன் அங்கே பலமாக தான் இருக்கிற 6ஆம் இடத்துல, தப்பு சொல்கிறதுக்கு இல்லை. இங்கே வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலை கிடச்சிரும். உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். சூடான உணவுகளை எடுத்துக்கோங்க. ஏன்னா சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது சூடான உணவுகளை எடுத்துக்கணும். சனி வீடாக இருக்கிறதுனால பழைய சாப்பாடாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு சாப்பிட தோணும். அப்படி எடுத்துக்கிடும் போது உடல் ரீதியான தொந்தரவுகள் வருது. முக்கியமாக என்ன சொல்லணும் அப்படின்னா கண் சம்பந்தமான பாதிப்பு, ஒற்றை தலைவலி, அதீத காய்ச்சல், திடீர்னு காய்ச்சல் வந்துடுறது, காரணமே இல்லாமல் காய்ச்சல். கொஞ்சம் வயதானவங்களாக இருந்தால் வயிறு தொந்தரவு, கான்ஸ்டிபேஷன், வயிறு தொந்தரவு வந்துடும், ஜீரணமாகாது. இரண்டாவதாக முதுகு வலி வந்துடுறது. பித்த சம்பந்தமான நோய்களை கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன். பித்தம் அதிகமாகி அப்படியே தலை சுற்றுற மாதிரி, மயக்கம் வர்ற மாதிரியான ஒரு அமைப்புகளை கொடுத்துருது. என்ன காரணம்னா ஃபுட்டு கண்ட்ரோல் சரியாக இருக்கணும்னு அர்த்தம். ஃபுட் கண்ட்ரோல் சரியாக இருக்கணும். 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது இந்த மாதத்தில் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ எண்ணெய் வச்சு குளிங்க, தப்பில்லை. அடிக்கடி ஹேரில் ஆயில் அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியாவது அப்ளை பண்ணிட்டு அப்புறம் குளிங்க. ரொம்ப முக்கியம். உடல் சூடு கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்லா கண்ணு பாதிப்பு கண்டிப்பாக வரும். சில பேர்த்துக்கு என்ன ஆகுது அப்படின்னா கால் பெருவிரல் அல்லது கை பெருவிரல்ல அடிபட்டுருது. இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது. உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிற தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சூடான உணவுகளை எடுத்துக்கோங்க. பழைய உணவுகளை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லணும்னு நினச்சிங்கன்னா அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். இப்போ எதிர்ப்புகள் உருவாகுதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு எதிர்ப்புகள் உருவாகும். எப்படி உருவாகும் அப்படின்னா, உங்களை விட நல்ல லெவலில், ஒரு ஆளுமையில், ஒரு அதிகாரத்தில், ஒரு தலைமை பண்பில் இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளுக்கு எதிரியாக வருவாங்க. தந்தை மகனுக்கும் உண்டான உறவு நிலை சற்று சீரில்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான சூழலை சொல்லுங்க. தந்தை மகனுக்கு உண்டான உறவு நிலை அப்படி இருக்க போகுது. அடுத்ததாக இன்னும் தெளிவாக சொல்ல போனால், படிப்பு அப்படிங்கிறது பெருசாக மண்டையில் ஏறாது. போட்டி அப்படின்னு வரும்போது தான் அதை படிப்பில் காட்டி மார்க் வாங்குவீங்களே தவிர உட்காந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்காது குழந்தைகளுக்கு. வயது முதிர்ந்தவர்களுக்கு முதுகு தொந்தரவு, வயிறு தொந்தரவு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்ணு தொந்தரவு வரும். ரெகுலர் எக்ஸசைஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். கொஞ்சம் வாக்கிங்காவது போகணும், வரணும். 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது வேலை கிடைப்பதை உறுதிப்படுத்துது. அதே போல் எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்து, கடனை குறைக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்து, இதெல்லாம் நன்மை. ரெண்டாவதாக உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கவனம் வேணும். கடன் வாங்க வைக்க வேண்டிய ஒரு சூழல் வருது. அதாவது உங்களுடைய வளர்ச்சிக்கான கடன், தவறாக நினைக்க வேண்டாம். வளர்ச்சிக்கான கடன் அது பாசிட்டிவ்ல தான் போய் முடியும், சுப கடனாக தான் வரும். மூணாவது விஷயமா பயணத்தை மேற்கொள்ள வைக்குது. ஸோ இதெல்லாம் சூரியன் தரக்கூடிய பலன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசா புத்தி அந்தரம் நடந்துட்டு இருக்குது, அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் ஏதாவது கிரகம் தசா புத்தி நடத்துது அப்படின்னா கட்டாயம் இப்போ சொன்ன எல்லா விஷயங்களும் உங்களோட லைஃப்பில் நடக்கும். நீங்கள் எந்த ராசியா இல்லை எந்த லக்னம் எப்படி வேணாலும் இருந்துட்டு போங்க, சூரியன் எந்த ராசியில் வேணாலும் இருக்கட்டும், கோச்சாரத்தில் மகரத்தில் சூரியன் பயணிக்கும் போது இதெல்லாம் நடக்கும், மாற்றம் இல்லை. ஆனால் சூரியன் உங்களை கெடுக்கவே கெடுக்காது. சூரியன் தரக்கூடிய பலன்கள் இறுதியில் வெற்றியை மட்டுமே தரும். ஏன்னா சூரியன் என்ன வீட்டு அதிபதி சனி பலமாக தான் இருக்கிறார், வக்ரமாக கூட இல்லை. ஸோ கண்டிப்பாக வெற்றியை தான் தரும். தைரியமாக துணிஞ்சு பண்ணலாம், எதிர்ப்புகளை ஜெயிச்சிருவீங்க. அதுவே பெரிய விஷயம் இல்லையா? கண்ணுக்கு தெரியாத எதிரிகளையும் சுட்டு எரிக்கக்கூடிய வல்லமை இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ரெண்டாவதாக சுக்கிர பகவான். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி, மேலும் 10ஆம் அதிபதி. இது வரைக்கும் 4ஆம் பாவத்தில் இருந்தாலும் தை மாதம் 4ஆம் தேதி 5ஆம் பாவத்துக்கு வராரு. இந்த 5ஆம் இடமும் 10ஆம் இடமும் எங்கே தொடர்பு பெற்றாலும் உங்களுடைய சுய ஜாதகத்திலே ஆய்வு பண்ணி பாருங்கள். 5ஆம் இடம் 10ஆம் இடம் தொடர்பு பெற்று அதை இயற்கை சுபகிரகங்களுடைய பார்வை சேர்க்கை பெற்றது அப்படின்னா தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை நல்ல வளர்ச்சியை கொடுத்தது, பேர் புகழ் அந்தஸ்தை கொடுத்துருது. அப்போ சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 5ஆம் இடத்துக்கு வர்றாரு. ஆல்ரெடி அங்கே செவ்வாய் இருக்காரு, கூடவே குருவும் இருக்கிறாங்க. எப்படின்னா பரிவர்த்தனையில குரு கீழே வந்துடுறாரு. அப்படியே பரிவர்த்தனை ஆகாமல் இருந்தாலும் மேலே மேஷத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை சுக்கிரனுக்கு இருக்குது. இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள் 100% உங்களுக்கு பலிதமாகும். மனம் விரும்பிய மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இது காட்டுகிறது. தொழில் சார்ந்து புதுசு புதுசாக பிளான் எல்லாம் கொண்டு வருவீங்க. இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், அது இது. அதை செயல்படுத்துறதுக்கு உண்டான வேலையை செவ்வாய் கூட இருக்கிற செவ்வாய் செஞ்சிடும். பிளான் மட்டும் போட்டால் பத்தாது சாமி, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் இல்லையா? அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை செவ்வாய் செஞ்சிருவார். அதுக்கு உண்டான தைரியத்தையும் தெம்பையும் கொடுத்துருவார். சூரியன் 6ஆம் இடத்துலேருந்து எதிர்ப்புகளை குறைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போது திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டம் தான் வந்து ஒரு காலி நிலம் வாங்கலாம் அப்படிங்கிற ஆசை வரும். வாங்கிறதுக்கு உண்டான யோகமும் உண்டாகும். சகோதர வழி நல்ல ஆதரவு இருக்கும். மாமனார் அப்படிங்கிற உறவு உங்களை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவரால் முடிஞ்ச உதவிகளை செய்வார். இல்லை உதவி செய்யாமல் இருந்தால் உபத்திரம் இல்லாமல் இருப்பார். உங்களுடைய மனசிற்கு இணக்கமாக நடந்து கொள்வார்.
சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கீங்க நீங்கள் அப்படின்னா உங்களுடைய குழந்தைகள் இந்த காலகட்டம் சற்று உடல் தொந்தரவுகளை அனுபவித்து பின் அதிலிருந்து வெளியேறுகிறார்கள். போட்டி, படிப்பு, எக்ஸாம்ஸ் இந்த மாதிரி விஷயங்களில் சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்த நண்பர்களுடைய குழந்தைகள் வெற்றியை பெறுகிறார்கள். அவங்களால உங்களுக்கு ஒரு பெருமை உண்டாகுது. குழந்தை என் பையன்தான் ஃபஸ்ட் மார்க் வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லி குழந்தை பேரை சொல்லி நீங்கள் பெருமைப்பட்டுக்கிடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இந்த சுக்கிரனுடைய அமைப்பில் வந்துடுது. கொஞ்சம் வயது குறைந்த நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா திருமணம் ஆகாததற்கு முன்னாடி மனதிற்கு பிடித்த பெண்ணை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களை போய் இப்போ தான் மீட் பண்ணுவீங்க. சொல்கிறீங்க சொல்ல அப்படிங்கிற உங்கள் சுய ஜாதகத்தில் நிறையா மாற்றங்கள் இருக்கும், அதை அப்புறம் பார்க்கலாம். சுய ஜாதகத்தை பார்க்கும்போது தான் சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் மீட் பண்ணுவீங்க, மனசுக்கு பிடிச்ச பொண்ணை பார்ப்பீங்க. அதே போல் மனசுக்குள்ள காதல் அரும்பக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போது இங்கே திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி பலமாக இருக்கிறார். வாழ்க்கை துணையை அனுசரித்து தான் போகணும் அப்படிங்கிறது இந்த 2-2.5 வருஷத்துக்கு மாற்ற முடியாத ஒரு விதியாக இருக்குது சிம்மராசி சிம்ம லக்னத்திற்கு. அவங்க நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டே ஆகணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி பலமாக இருக்கிறார், திக்பலத்தில் இருக்கிறார், மூலத்திரிகோண பலத்தில் இருக்கார். அவங்கள செல்லம் கொஞ்சணும், கொஞ்சம் அதட்டி பேசணும்னா வேலைக்கு ஆகாது. ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சிம்மராசி சிம்ம லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா வாழ்க்கை துணை அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க போகுது. அதே போல் மூணாம் அதிபதி 5க்கு வந்துட்டார், 10 கூடிய 5க்கு வந்துட்டார். அப்போ உங்களுடைய செயல்பாடுகளில், உங்களோட நடவடிக்கைகளில், உங்களோட முயற்சிகளில், அதாவது வாழ்க்கை துணையை சார்ந்த விஷயங்களில் சொல்கிறேன், இந்த அமைப்புகளில் கண்டிப்பாக காதல் அப்படிங்கிறது இருக்கணும். இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும், சண்டை வரும், சச்சரவு வரும். நீ அன்பாக பார்க்கல, என்னை ஏன்னு கேட்கல, என்னை கவனிக்கலை, வெளியில் போயிட்டு வரும்போது எதுவும் வாங்கிட்டு வராமல் வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்க, என் ஞாபகம் இல்லை, எனக்கு ஃபோன் பண்ணலை அப்படின்னு சொல்லி அதிகப்படியான இது வந்து எப்படி சொல்கிறதுனா லவ் டார்ச்சர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வடிவேல் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் அந்த மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே தான் இருக்கும். அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய விதம் உங்களுக்கு கொஞ்சம் டார்ச்சராக இருக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப லக்ஸுரியாக வாழணும், நல்ல எல்லா சுகங்களையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற என்ன ஆசை மனசுக்குள்ளே வந்துடும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது பொற்காலம். டைரக்டராக இருக்கிறீங்க, மியூசிக் டைரக்டராக இருக்கிறீங்க, பாடகராக இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு கலையில் ஒரு துறையில் இருக்கீங்க, அல்லது ஆசிரியர்களாக பேராசிரியர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடு மிகப்பெரிய புகழை, அந்தஸ்தை, கௌரவத்தை உங்களுக்கு தந்துடும்.
அப்படியே கற்பனை நிறைய ஊறிக்கிட்டே இருக்கும். புதுசு புதுசாக திங்க் பண்ணுவீங்க, புதுசு புதுசாக க்ரியேட்டிவாக கொண்டு வருவீங்க. புதுமையை விரும்பக்கூடிய ஒரு மாதம். அடுத்ததாக புதன். புதன் 18ஆம் தேதி, தை மாதம் 18, அதாவது 1/2/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன எதிர்ப்புகள் வர்றதுக்கு உண்டான சூழலை சொல்லுது. தேவையில்லாத வார்த்தைகளை பேசும்போது எதிர்ப்புகளை உருவாகும். வார்த்தையில் கவனம் வேணும் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. ஆனால் வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும், அதில் நல்ல முன்னேற்றம், ப்ரொமோஷன், இன்சென்டிவ் கிடைக்கிறது. ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக வேலையில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையை பார்த்துட்டு காம்ப்ளிமெண்ட்ரியாக உங்களுடைய ஓனர் சைட்லேருந்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று கிஃப்ட் அந்த மாதிரி எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலைக்காக வெளியூர் வெளிமாநில வெளிநாடு செல்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. வேலையில் இருந்து வந்த அத்துணை பிரச்சனைகளும் நீங்கும் தை மாதம் 18ஆம் தேதிக்கு மேலே, அதாவது பிப்ரவரி ஸ்டார்டிங்கில். அதிலிருந்து புதன் வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வர்றார். 2ஆம் அதிபதி 6ல். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் உங்களுக்கு கைக்குள்ளே இருக்கும். கடன் வாங்கினதெல்லாம் போய் நீங்கள் இப்போ இன்னொருத்தருக்கு கடன் கொடுத்து உதவலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே வர்றதுக்கு உண்டான சூழல்களை சொல்லுது. கையிருப்பு பணத்தை கடன் கொடுத்தே கரைக்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் சொல்லுது. அதே போல் உங்களுடைய பேச்சு எதிர்ப்புகளை உருவாக்கும் கவனம். தவறான உணவு பழக்க வழக்கங்களால் பல அவதிகளை பட வேண்டிய ஒரு சூழல் உண்டு. உணவு பழக்க வழக்கம் தான் இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப பக்குவமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சூழல். 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது அப்படின்னா மனசுக்கு விருப்பப்பட்டது எல்லாத்தையும் தின்னு தீக்கணும், எல்லாத்தையும் அனுபவிக்கணும், என்னத்தை போய் அப்படிங்கிறது தோணும். ஆனால் 6ஆம் இடத்துல சூரியனும் புதனும் வந்ததுக்கப்புறம் உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா கண்டிப்பாக தொந்தரவு பண்ணும், உறுதியாக தொந்தரவு பண்ணும், அதில் மாற்றம் இல்லை. குழந்தைங்க படிக்குமா சார்? 6ஆம் இடத்துல புதன் மறையுதா? படிப்பாங்க, அதில் ஒன்றும் தொந்தரவு இல்லை. புதன் மறைஞ்சாலும் நல்லது தான். ஏன்னா ராசி அதிபதி கூட தான் இணைவு பெறார், நல்ல விஷயம்தான். படிப்பு அப்படிங்கிறது மந்தம் ஆகாது. 11ஆம் அதிபதி 6ல் இருக்கிறதுனால மூத்த சகோதரம், சித்தப்பா, பாலிய நண்பர்கள் இவர்கள் மூலமாக சின்ன சின்ன எதிர்ப்புகள் வரும். அவர்கள் உங்களுக்கு பொருளாதார ரீதியான உதவிகளை செய்வார்கள், அதில் கொஞ்சம் மாற்றம் இல்லை. அடுத்ததாக ஃபைனலாக செவ்வாய். டைட்டிலே அதுதான், செவ்வாயினுடைய ஆட்டம் ஆரம்பம். எப்போ ஆரம்பிக்குது? தை மாதம் 22ஆம் தேதி ஆரம்பிக்குது, 5/2/2024. அப்போ உங்களுடைய ராசிக்கு 4, 9க்கு அதிபதி, ஒரு கேந்திர ஒரு திரிகோணத்துக்கு அதிபதி அப்படியே செவ்வாய் வர்றாரு அப்படின்னா அவர் தான் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் யோக பலனை தரக்கூடிய கிரகம். அவர் போய் ராசிக்கு 6ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். 5ஆம் இடத்துல இருக்க வரைக்கும் எல்லாமே நல்லது, ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் கிடைச்சிட்டே இருந்தது. முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைச்சது, குலதெய்வ அருள் கிடைச்சிட்டு இருந்தது. எல்லாரும் பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்கள் மட்டும் கொஞ்சம் சேஃபராக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தது செவ்வாய். நீங்கள் இதை அனுபவிச்சிருப்பீங்க கண்டிப்பாக. ஆனால் இப்போ அந்த செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு போகிறார். தாய் வழி உறவுகள் மூலமாக சில தொந்தரவுகளும் தடைகளும் தாமதங்களும் எதிர்ப்புகளும் வர்றதுக்கு உண்டான ஒரு சூழல். வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்கணும்.
அதே போல் கரண்ட்டு சுவிட்ச் போடுறது இதெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும். பழைய வீடாக இருக்கும், அப்போ தான் நம்ம உள்ளே போயிருப்போம். எங்கே என்னென்ன கனெக்ஷன் இருக்குதுன்னு தெரியாமல் கை வச்சிருவோம், அடிச்சிடும். ஸோ கரண்ட்டு சம்மந்தமான விஷயங்களில் கவனம். சகோதர வழியோ இல்லை உறவுகள்கிட்ட கொஞ்சம் கசப்பான அனுபவத்தை பெற வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. உறவுகள் நான் இருக்கிறங்காட்டி தான் நீ இப்படி இருக்கேன் அப்படின்னு உங்களோட சண்டைக்கே வந்துடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல். முக்கியமாக தந்தை மகன் அனுசரிப்பு அவசியம் அவசியம் அவசியம். மேலதிகாரிகள் உங்களுக்கு சில வேலை சம்பந்தமான அழுத்தங்களை தருவார்கள். அதையெல்லாம் சமாளிச்சுட்டு தான் வெளியே வரணும், புரிஞ்சுக்கோங்க. இது வந்து மாத கடைசியில் நடக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் இந்த மாதத்தில் இல்லைனாலும் கடைசி 10 நாள் அந்த பாதிப்புகளை உணர முடியும் உங்களால். ஸோ இதிலிருந்து எப்படி சார் தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு திருநீர் அபிஷேகம் செய்துவிட்டு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எப்போ சார் பண்ணலாம்? பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் பண்ணலாம். மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உடல் நலம், பொருளாதாரம், குடும்ப ஒற்றுமை, வேலை, தொழில் எல்லாத்துலேயுமே சிறந்து வரணும் இந்த மாதம் சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்கள். அதற்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் அருள் புரியட்டும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.